வணக்கம்மா, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Thamizhma Samayal. இன்றைக்கி நாம் பருப்பு ரசம் வைக்க போகிறோம். அந்த பருப்பு ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். பருப்பு ரசம் வைக்கிறப்ப நம்மளுக்கு குழம்பு தேவையில்லை, சாம்பார் தேவையில்லை, இந்த ரசமே இருந்தால் போதும். அதை ஊற்றின்னு சாப்பிடலாம், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பருப்பு ரசத்துக்கு என்னென்ன பொருள் தேவை, எவ்வளோ தேவைன்னு நான் சொல்கிறேன். இந்த கப்பில் ஒரு கால் கப் பருப்பை கழுவி அரை மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன்.
இந்த கப்பில் ஒரு கால் கப் துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது ஒரு ஐம்பது கிராம் இருக்கும்.
ஒரு ஸ்பூன் மிளகு வச்சுருக்கேன், ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். இந்த ஸ்பூன் அளவு இருக்கும் மிளகு சீரகம். ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம் வச்சுருக்கேன். ஒரு லெமன் சைஸ் அளவு புளி வச்சுருக்கேன் ரசத்துக்கு. இதை நம்ம வந்து க ரெண்டு வாட்டி அலசி ஊற வச்சுக்கலாம். மண் இருக்கும், அதனால் ரெண்டு வாட்டி அலசி இந்த புளியை ஊற வச்சுக்கலாம். வெந்நீர் ஊற்றி ஊற வச்சுக்கலாம். அப்போ தான் சீக்கிரமாக ஊறும். வெந்நீர் நல்லா சுட சுட தண்ணி ஊற்றி ஊற வச்சோம்னா நல்லா ஊறிடும், கரைக்கிறதுக்கு நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும். ரெண்டு பழுத்த தக்காளியாக ரெண்டு வச்சுருக்கேன். கொத்தமல்லி கொஞ்சம் வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை வச்சுருக்கேன். ஒரு நாலு காஞ்ச மிளகா ரசத்துக்கு கிள்ளி தாளிக்கிறதுக்கு நாலு காஞ்ச மிளகா வச்சுருக்கேன். ஒரு ஏழு பல் பூண்டை உரித்து வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த புளியை தண்ணி ஊற்றி ரெண்டு வாட்டி அல அலசிடலாம். ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி புளியை ஊற வச்சிடலாம். சுடு தண்ணி நல்லா ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம மிளகு சீரகம் எல்லாத்தையும் பொடி பண்ணி வந்துடலாம். மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வந்துடலாம். இந்த பூண்டை மட்டும் அந்த உரலில் போட்டு இடிச்சுக்கலாம். மிக்சியில் போட்டோம்னா ரொம்ப தூளாகிடும். அந்த மிளகு சீரகத்தோடு போட்டு பொடி பண்ணோம்னா, நம்ம இந்த உரலில் போட்டு இடித்தோம்னா லைட்டாக இடிச்சுக்கலாம், நல்லாயிருக்கும் ரசத்தில் போட்டால். பூண்டை இடித்தாச்சு. மிளகு சீரகத்தை பொடி பண்ணி வந்துடலாம். இந்த பருப்பை தண்ணி இருத்து இந்த குக்கரில் போட்டு வேக வச்சிடலாம். நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சேன் பருப்பை. அப்போ தான் சீக்கிரம் வேகும். அரை மணி நேரம் உங்களால் ஊற வைக்க முடியலனாலும் ஒரு கால் மணி நேரமாக ஊற வச்சுக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். இந்த ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி இந்த பருப்பை வேக வச்சிடலாம். பருப்பை வேக வைக்கிறதுக்கு ஊற்றிட்டேன் ஒரு டம்ளர் தண்ணி. ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கலாம். பருப்பு குக்கரை மூடி வெயிட் போட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தீயை கொஞ்சம் கம்மியாக வச்சு நாலு விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். நல்லா கொஞ்சம் குழைவாக வேகணும் பருப்பு, அதனால் நாலு விசில் விட்டுக்கலாம். தீயை கொஞ்சம் கம்மியாக்கிடுங்க. தீயை கம்மியாக்கலைன்னா ப தண்ணி சுண்டிடும், ஆனால் வேகாது பருப்பு. கொஞ்சம் தீயை கம்மியாக்கி வேக வச்சோம்னா பருப்பு வெந்துடும். மிளகு சீரகத்தை பொடி பண்ணி வந்தாச்சு மிக்சி ஜாரில் போட்டு. இந்த பூண்டையே இடித்தாச்சு. இப்போ பருப்பு வெந்துச்சா பார்க்கலாம். நாலு விசில் வந்துச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ப்ரெஷர்லாம் குறைஞ்சிச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பருப்பு நல்லா வெந்துடுச்சு. அப்படியே முக்கால் டம்ளர் தண்ணி அதில் அப்படியே இருக்குது. பருப்பு நல்லா சிலுக்க வெந்துடுச்சு. நம்ம இந்த கடையெல்லாம் தேவையில்லை, நல்லா குழ குழன்னு வெந்துச்சு பருப்பு. இதுலேயே புளியை கரைச்சி ஊற்றிக்கலாம். இந்த இதில் ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி அப்படியே இருக்குது அந்த பருப்புலேயே. ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம புளியை ஊற வச்சோம். புளியை கரைச்சி அதில் ஊற்றிடலாம்.
அது ஒரு முக்கால் டம்ளர் தண்ணி, இது ஒரு கால் டம்ளர் தண்ணி. ஒரு டம்ளர் தண்ணி ஆகிடுச்சு. திரும்ப ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கினேன், கரைக்கிறேன். நல்லா மூணு வாட்டி கரைச்சி ஊற்றிக்கலாம். திரும்ப ஒரு கால் டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ வடிகட்டிடலாம் புளியை. போதும், மூணு வாட்டி கரைச்சி வடிகட்டியாச்சு. ஒன்றரை டம்ளர் தண்ணி ஆகிடுச்சு. இந்த டம்ளரில் மொத்தமாக ஒன்றரை டம்ளர் தண்ணி. அந்த பருப்பில் இருக்கிற தண்ணி, புளியை கரைச்ச தண்ணி, கால் கால் டம்ளராக மூணு வாட்டி ஊற்றி கரைச்சோம். மொத்தமாக ஒன்றரை டம்ளர் தண்ணி இருக்குது. தக்காளி இந்த மேலே இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். தக்காளியை ரெண்டாக கட் பண்ணி வச்சுன்னு இது உள்ளே இருக்கிறத இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த நடுவில் இருக்கிறத கட் பண்ணி எடுத்துடலாம். இடித்து வச்சுருக்க அந்த பூண்டை எடுத்து வச்சுக்கலாம். நம்ம தாளிக்கிறப்ப போட்டுக்கலாம். கடாய் வச்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ரசம் தாளிச்சிடலாம். கடாய் காஞ்சிச்சு. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கலாம். இது சின்ன ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன். நீங்கள் பெரிய ஸ்பூனாக இருந்தால் ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு கால் ஸ்பூன் சீரகம் போட்டுக்கிறேன். ஒரு அஞ்சாறு வெந்தயம் போட்டுக்கிறேன். ரொம்ப போட்டுறாதீங்க, கசப்பாக இருக்கும். சும்மா ஒரு அஞ்சாறு வெந்தயம் எண்ணி போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சவொடனே அந்த மிளகா கிள்ளிக்கலாம், தாளிச்சிடலாம். எடுத்து வச்சுருக்கேன் அந்த நாலு மிளகாவும் கிள்ளி போட்டுக்கலாம். மிளகா கொஞ்சம் வந்தோடனே தக்காளியை போட்டுடலாம். மிளகா வந்துச்சு. இப்போ தக்காளி இப்படியே பிழிஞ்சு விட்டுடலாம். அந்த தக்காளியை எல்லா தக்காளியும் பிழிஞ்சு விட்டாச்சு. தக்காளி நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். நல்லா தக்காளி கொல கொலன்னு ஆற அளவுக்கு ரெண்டு நிமிஷம் வதங்கட்டும். வதங்கின பிறகு நம்ம மிளகு, சீரகம், பூண்டு எல்லாத்தையும் போட்டுக்கலாம். தக்காளி நல்லா கொல கொலன்னு வதங்கிடுச்சு. இந்த மிளகு சீரகத்தை போட்டுடலாம். பொடி பண்ணி வச்சுருக்கேன் இந்த மிளகு சீரகத்தை போட்டுடலாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இந்த மிளகு சீரகம் பொடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மிளகு சீரகம் எல்லாத்தையும் போட்டாச்சு. இந்த இப்போ பூண்டு இடித்து வச்சுருக்கேன். இந்த பூண்டையும் போட்டுடலாம். பூண்டையும் போட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கிடலாம். இந்த கருவேப்பிலையை போட்டுடலாம். கருவேப்பிலையும் கூட போட்டுடலாம். தீயை கம்மியாக்கிட்டு வதக்குங்க, அடி பிடிச்சிக்கும். இல்லைன்னா மிளகு சீரகம்லாம் போட்ட பிறகு தீயை ஃபுல்லாக கம்மியாக்கிட்டுங்க. ஏற்கனவே பருப்பில் ஒரு கால் ஸ்பூனு மஞ்சள் பொடி போட்டேன். இப்போ ஒரு கால் ஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. எல்லாம் சேர்த்து ஒரு நிமிஷம் வதங்கினா போதும். நல்லா வதங்கிடுச்சு ஒரு நிமிஷம். இப்போ பருப்பு எடுத்து இப்போ புளியும் அந்த பருப்பையும் பருப்பை லைட்டாக மசிச்சு விட்டுக்கோங்க. இது ஃபுல்லாக மொத்தமாக ஒன்றரை டம்ளர் தண்ணி இருக்குது இதில். ஏற்கனவே ஒன்றரை டம்ளர் தண்ணி புளி பருப்பு வேக வச்சது, இப்போ புளியை கரைச்சது எல்லாம் சேர்த்து ஒன்றரை டம்ளர் தண்ணி இருக்குது. இப்போ இப்போ ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டேன். மொத்தமாக சேர்த்து ரெண்டரை டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். நல்லா நுரம் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பித்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது ரசத்தை, டேஸ்ட்டு போ மாறிடும்.
ரொம்ப கொதிக்க வச்சுட்டா கசப்பாக வந்துடும், கசப்பாயிடும், டேஸ்ட்டும் மாறிடும். லைட்டாக கொதிக்க ஆரம்பித்த உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். இந்த ரசம் சாதத்தோட உருளைக்கிழங்கு வறுவல், கருணக்கிழங்கு வறுவல், பீன்ஸு பொரியல், கத்திரிக்காய் பொரியல் எல்லாமும் எவ்வளோ சைட் டிஷ்ஷாக வச்சுன்னு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது எதுவுமே இல்லைனாலும் ஒரு முட்டை ஆம்லேட் இருந்தால் கூட நல்லாயிருக்கும். முட்டை சாப்பிட்றவங்க முட்டை ஆம்லேட் போட்டு வச்சுன்னு சாப்பிட்லாம். இல்லைன்னா அப்பளம், சிப்ஸு ஏதாவது ஒன்று வச்சுன்னு சாப்பிட்டா கூட நல்லா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா நேரம் வந்து லைட்டாக கொதிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ கொத்தமல்லி தழை தூவி ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். கொதிக்க ஆரம்பித்தோன்னா லைட்டாக கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக நம்ம பருப்பு ரசம் ரெடி ஆகிடுச்சி. இதே மாதிரி பருப்பு ரசத்தை நீங்களும் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. உங்களுக்கு இந்த ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கமெண்ட்ஸில் கேளுங்க, நாங்கள் பதில் சொல்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கம்மா. நன்றி, வணக்கம்.